சவுத் வாய்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி நினைக்கிறேன், சென்னை திருவல்லிக்கேணி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட இடத்துல ஒரு வாகன சோதனையில் 20 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. வழிப்பறி அடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் புகார் எடுத்தது மேலே ராஜா சிங் அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ, அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு 3 பேர், இவங்க எல்லாம் திருவல்லிக்கேணி போலீஸாரே கைது பண்ணாங்க. கைது பண்ணி அதன் பிறகு ரிமாண்ட் பண்ணி கஸ்டடி எடுத்து அந்த ராஜா சிங் கிட்ட கேட்குறாங்க, என்னென்ன பண்ணீங்க, எது எது பண்ணீங்க அப்படிங்கிற வாக்குமூலம் கொடுக்கின்ற பொழுது இந்த ராஜா சிங் வந்து நார்த் மெட்ராஸில் ஒர்க் பண்ணியிருக்காரு. நார்த் மெட்ராஸில் இருந்து இந்த ஹவாலா பணம், அதுக்கப்புறம் சட்டத்துக்கு புறம்பாக பணம் பரிவர்த்தனை பண்ணுறது, இதெல்லாம் பணங்கள்லாம் வர விஷயங்கள் எல்லாமே இந்த ராஜா சிங்குக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி தகவல் வரும்பொழுது தகவல் அடிப்படையில் இவர் போய் மடக்கி பணத்தை பறிச்சுக்கின்னு போயிடுறது. இப்படி ஒரு பெரிய கும்பலாகவே இருந்து செயல்பட்டு இருக்காங்க. அதன் பிறகு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட பூக்கடையில் லாய்ட்ஸ், சன்னி லாய்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ வேலை பார்த்துருக்காரு. அப்போது எலெக்ஷன் நேரத்தில் வாகன சோதனை அப்படிங்கிற இதில் வாகனத்தில் சோதனை பண்ணி அவங்க பணத்தெல்லாம் எடுத்து இன்கம் டேக்ஸ் தான் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு பறிமுதல் செய்யப்பட்டவங்ககிட்ட சொல்லிட்டு அனுப்பிட்டு இவங்க கூட்டு கொள்ளடிச்சு இப்படி பல கோடி அடிச்சிருக்காங்க. அப்போ அந்த ராஜா சிங்குடைய வாக்குமூலத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, சன்னி லாய்டு அப்படிங்கிற எஸ்ஐ நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரியான கொள்ளையில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த சன்னி லாய்டு எஸ்ஐ எங்க இருக்காரு அப்படின்னா சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் சிறப்பு எஸ்ஐயா இருக்கார். இவர் வந்து ஏற்கனவே 2-3 முறை தற்காலிக பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு, சஸ்பெண்ட் ஆயிருக்காரு. மேலதிகாரிகளுடைய நல்ல செல்வாக்குள்ளவர் போல, வெளி மாநிலத்தில் டிரான்ஸ்ஃபர் போட்டாலும் சிட்டிக்கே வந்துடுவார். அப்படி மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு எஸ்ஐயா இருந்திருக்காரு. அதே நேரத்தில் தனக்கு மேல இருக்காங்க இல்லையா இன்ஸ்பெக்டர், ஏசி, இவங்கெல்லாம் மதிக்க மாட்டார் போல இருக்கு. ரொம்ப தான் தான் என்ற கர்வத்தில் பண்றது, அவர் இஷ்டத்துக்கு செய்யறது. ஏன்னா அதுக்கு மேல உயர் அதிகாரிகள் கிட்ட லிங்க் வச்சிருக்கிற தைரியத்துல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் கேள்விப்பட்ட நம்ம திருவல்லிக்கேணி போலீசார் சன்னி லாய்டுக்கு சமன் கொடுக்குறாங்க சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நீங்க வந்து இந்த விசாரணைக்கு ஆஜராகணும். அதான் போலீஸ் தானே தெரியல அவருக்கு, சம்மன் வந்தா என்ன பண்ணுவாங்கன்னு விசாரிப்பாங்க. நான் பெயிலபிள் செக்ஷன் இருந்தால் அப்படியே ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. இவர் என்ன பண்ணாரு, எஸ்கேப் ஆயிட்டார், தலைமறைவாயிட்டார்.
அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்றாங்க, அந்த டிசி என்ன பண்றாரு, ரெண்டு தனிப்படை அமைக்கிறார். ரெண்டு தனிப்படை அமைச்சு சன்னி லாய்டை பிடிக்கணும் அப்படின்னு பண்றாங்க. சன்னி லாய்டை பத்தி தகவல் என்ன வருது அப்படின்னா, அவர் வந்து +2 வரைக்கும் படிச்சவர், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் புதுக்கடை வில்லேஜில் ஒரு ஊர். அவர் வந்து கான்ஸ்டபிளா சேர்ந்தவர். சென்னையில கான்ஸ்டபிளா சேர்ந்து நல்ல பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசையில் இவரு பூக்கடையில வேலை பார்க்கும்போது ராஜா சிங்க நாட் மெட்ராஸ் வேலை பார்த்துருக்காங்க. இவங்க எல்லாம் கூட்டு கொள்ளை நாடுதான் பல கோடி அடிச்சிருக்காங்க கொள்ளை. ஜாம்பஜார்லயே அங்கேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஜிம் ஒன்று வச்சிருக்காராம் நம்ம சன்னி லாய்டு எஸ்ஐ. அவரும் ஜிம் பார்ட்டி தான், சூப்பரா இருக்கார், ஆள் பர்சனாலிட்டியா இருக்கார். அதுக்கப்புறம் ஈசிஆர்ல ஏதோ ஒரு பெரிய ரிசார்ட் வச்சிருக்காராம். அப்ப இந்த மாதிரி கொள்ளை அடிச்ச காசுல தான் சுகபோக வாழ்க்கை இவர் இப்படி வாழணுன்றதுக்காக தான் பல வழிபறி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஈடுபட்டு பண்ணியிருக்காருன்றத தெரிஞ்ச உடனே இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, தனிப்படை அமைச்சு போலீசார் பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு எங்க பிடிக்கிறாங்க? டேராடூன் அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல பிடிக்கிறாங்க, நார்த் இந்தியாவில். பிடிச்சி தலைவரை தூக்கின்னு வந்துட்டாங்க. தூக்கின்னு வந்துட்டு ரிமாண்ட் பண்ணியாச்சு. உடனடியா நீங்க வந்து விசாரிக்க முடியாது இல்லையா? அங்கேருந்து கூட்டின்னு வந்தாங்க. கூட்டின்னு வந்து முறைப்படி எந்த ஸ்டேட்ல பிடிக்கிறாங்களோ அந்த ஸ்டேட்டுக்குரிய ஜேஎம் கிட்ட ரெக்கார்ட் பண்ணிட்டு அதன் பிறகு இங்க எட்டுன்னு வருவாங்க. இங்க எட்டுன்னு வந்து இங்க ரிமாண்ட் பண்ணிடணும், ஏன்னா டைம் இருக்காது. ரிமாண்ட் பண்ணிட்டு அதன் பிறகு கஸ்டடி எடுப்பாங்க, போலீஸ் காவல் எடுத்து விசாரிப்பாங்க. அப்படி இப்ப சன்னி லாய்டை விசாரிக்க போறாங்க. அப்படி விசாரிக்கின்ற பொழுது என்னென்ன அதிர்ச்சி ஊட்டும் தகவல்லாம் வரப்போகுதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இவர் மேல ஏற்கனவே வந்து இவர் மேல மறுபடியும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நோட்டும் போயிருக்கு. சைதாப்பேட்டில் இருக்கும்போதே நோட்டும் போயிருக்கு. இப்ப கூப்பிட்டு வந்துட்டாங்க, ஜெயில போட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. சஸ்பெண்ட் ஆர்டர் போயிட்டு இருக்கோம். இப்ப இனிமே அவர் வாழ்க்கையில இனிமே கொள்ளடிக்க முடியாது. ஏற்கனவே கொள்ளடிச்ச இடம் எல்லாத்தையுமே சீஸ் பண்ணிடுவாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. போலீசார் அதிரடியா பண்ணிடுவாங்க. அதுவும் மாட்டினது போலீஸ்னா இன்னும் கொஞ்சம் நசிக்கிடுவாங்க, அதுல சந்தேகமே இல்லை. அதனால சன்னி லாய்டு எஸ்ஐயா மிக அற்புதமா திருவல்லிக்கேணி போலீசார் பிடிச்சிருக்காங்க. வெரி குட், நல்ல இது. ஏன்னா போலீஸ் உள்ளேயே இந்த மாதிரி ஒரு விஷமிகள், இந்த மாதிரியான ஆட்கள் இருந்தா எப்படிங்க போலீஸ் மேல நம்பிக்கை இருக்கும் சொல்லுங்க? ஒரு போலீஸ் தப்பு பண்றதுனால டிபார்ட்மெண்ட் பேர்லயே தப்பு வருது. ஏன்னா நான் மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்லிட்டு இருக்கேன். எவ்வளவு நல்லவங்க இருக்காங்க, ஆனா அவர்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அவங்க சைலண்டா அங்க வேலை உண்டு அவங்க உண்டு படுத்துவாங்க. இந்த மாதிரியான ஆளுங்க தான் டப்பு டப்புன்னு மாட்டுறது, எல்லாமே சிக்கிக்கிறது. அதான் ஆசை, பேராசை. இருக்கிற வேலையே போலீஸ் கௌரவமான வேலை, இதை விட்டா வேற என்ன கௌரவமான வேலை இருக்கு? இதுல வர சம்பளம் அழகான சம்பளம், ஜம்முன்னு வாழ்க்கை நடத்துறான். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது இல்லை. மேலும் மேலும் சம்பாதிக்கணும், வாரி கொட்டிக்கணும், பணக்காரங்களை பார்த்து நம்மளும் அலையிறது, அந்த எண்ணமெல்லாம் இருந்தாலுமே மனுஷன் வாழ்க்கையில உருப்படவே முடியாது. ஆக சன்னி லாய்டுடைய வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது.
இதுக்கப்புறம் நான் இன்னொரு காணொலி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். சவுத் வாய்ஸ் நேயர்களுக்கு மீண்டும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.